Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. தொடர்ந்து பல ஜோதிட குறிப்புகள், ஜோதிடம் சார்ந்த விழிப்புணர்வான பதிவுகளை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்ப்போமே. குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய வருட கிரகம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை, பொதுவான பலன்களை பார்ப்போமே. குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒரு வருட காலங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான், ரிஷபராசி சுக்கிரனுடைய வீடு, அந்த சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் அமரக்கூடிய ஒரு வருட காலம். இந்த காலங்களில் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சினிமா துறை சார்ந்தவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலம். எப்பொழுதுமே சுக்கிரன் கலை சார்ந்தவர், அதே போல சினிமா துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அந்த இடத்துல குரு பகவான் அமரக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம். இது எப்பெல்லாம் நடக்குது? உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஒன்பது ஒன்று அல்லது ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டில் கோல்சாரத்தில் சுக்கிரன் வருகின்ற காலங்களெல்லாம் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சினிமா சார்ந்தவர்களுக்கும் இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடமாகத்தான் அமையும். இது உலகியல் ஜோதிடத்தையும் பொருத்தி பலன்களை குறிப்பெடுக்க வேண்டியது அவசியமும் கூட. ஒவ்வொரு ராசியினருக்கும் பன்னெண்டு ராசியினருக்கும் ஏற்படக்கூடிய பலன்களை ஒவ்வொருவருக்கா பார்த்துக்கிட்டே வரோம். குரு ஒரு முழு சுப கிரகம்னு சொல்கிறோம். இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைச்சிட்டதுன்னா ஒரு மனிதருக்கு ஏற்படக்கூடிய சுப காரியங்கள் எல்லாம் தடை இல்லாமல் நடக்குமா. எப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு குருபலன் வந்துருச்சான்னு கேட்பாங்க. அதே போல் ஏதாவது தொழில், சுய தொழில்கள் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டால் குரு நல்ல இடத்துல இருக்காரா, குருபலன் கிடைச்சிருச்சா, இதெல்லாம் பார்ப்பாங்க. புத்திர பாக்கியத்திற்கு குருவினுடைய அனுகிரகம் இருக்கா, இதெல்லாம் பார்ப்பாங்க. எந்த ஒரு சுப நிகழ்வாக இருந்தாலும் இந்த குருவினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சிட்டது அப்படின்னு சொன்னால் நிச்சயம் எல்லாமே வெற்றிகரமானதாக அமையும். அதனால் எல்லோருடைய ஏக்கமும் எல்லோருடைய எதிர்பார்ப்பும், எனக்கு குரு நல்ல இடத்துல வந்துட்டாருங்களா, குரு பகவான் எனக்கு சுப பலனை கொடுக்கிறாரா, இதையெல்லாம் கேட்பாங்க. ஜாதகத்திலையுமே பாருங்களேன், தனக்காரகன் புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சிறப்பாக இருந்துட்டார் ஒருவருடைய ஜாதகத்தில் அப்படின்னு சொன்னால் பொருளாதாரத்தில் நாளுக்கு நாள் மேன்மையும், அவர் எந்த இடத்திலிருந்து திசை நடத்துகின்றாரோ அந்த இடம் சுப சுபமான இடமாக இருந்து கிரகத்தோட சேர்ந்து, தனித்த குருவா இல்லாமல் ஏதோ ஒரு கிரகத்தோட சேர்ந்து இருந்து பலன் கொடுத்தார்னா நிச்சயம் நன்மையான பலன்களை நாளுக்கு நாள் உயர்வாக கொடுப்பதை நாம் பார்க்க முடியும். இது போன்ற சுபகாரியங்களுக்கெல்லாம் குருவினுடைய பலன் பூர்ணமாக வேணும். எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி, இந்த குருவினுடைய பேராற்றல் எல்லோருக்கும் ஒரு நல்ல அனுகிரகத்தை செய்யட்டும். எல்லோருடைய வாழ்விலும் புதுமையான விஷயங்களும் ஒரு பொலிவான விஷயங்களையும் உருவாக்கட்டும். பொருளாதாரத்திலே மேன்மையும் அவர் அவர்களுடைய வாழ்வில் உயர்வான சிந்தனைகளையும் உயர்வான செயல்களையும் கொடுக்கட்டும். நல்ல தேக ஆரோக்கியத்தையும் தீர்க்க ஆயுளையும் கொடுக்கட்டும். சரி, ஒவ்வொரு ராசியினருக்கா தனித்தனியாக இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்ன பலன்களை கொடுக்குதுங்கிறத ஒவ்வொரு ராசியினருக்கா பார்ப்போமே. தனுசு ராசி நண்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் இருந்த குரு பகவான் ஆறாம் வீட்டிற்கு பெயர்ச்சியாகி போகின்றார். ஆறாம் வீடு ரிஷபம். இந்த ரிஷபத்தில் குரு வந்து அமரக்கூடிய ஒரு வருட காலங்கள் கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தில் அதிகமான கவனத்தை செலுத்தணும். ஏன்னா ஏற்கனவே நான்கில் இருக்கக்கூடிய ராகு இப்பொழுது ஆறில் குரு வரார். தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்தணும். தேவையில்லாத எதிரிகளால், எதிர்ப்பான விஷயத்தால் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு இறுக்கமான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். எதிரிகளால் தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் கொடுப்பாங்க. நாமளா ஒதுங்கி போனாலும் நம்மளை தேடி வந்து சில தொந்தரவுகள் எல்லாம் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த குரு பெயர்ச்சியில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இவர்கள்ட்ட எல்லாம் நம்ம என்ன பண்ணிக்கணும், கொஞ்சம் நகர்ந்து போய்க்கணும். நமக்கு இது தேவையில்லை. இந்த காலகட்டங்கள் நம்மளுடைய நேரம் கொஞ்சம் சிறப்பாக இல்லாதனால இவர்களோட பெரிய அளவில் நம்ம தொடர்பில் இல்லாமல் இருந்தோம்னாவே இவர்களை பெரிதாக எடுத்துக்காம அவங்க என்னமோ செய்துட்டு போகிறாங்க, நம்ம நம்ம வேலையை பார்க்கலாங்கிற எண்ணத்தோடு இருந்தோம்னாவே இவர்கள் தானாக ஒதுங்கி போயிடுவாங்க. இந்த சுய ஜாதகத்தில் தனுசு ராசி நண்பர்களுக்கு அவர்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி நடந்ததுன்னா பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் உடல் உபாதைகளை ஏற்படுத்துறது, எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படுத்துறது, வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் எதிர்மறையான பலன்கள் நடக்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரி, குரு பகவானுடைய பார்வைப்படக்கூடிய இடத்தையும் நம்ம அதிகமாக கவனிக்கணும் இல்லையா? குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டில் இருக்கு. பத்தாம் வீடுன்னு சொல்லக்கூடியது புதிய தொழிலுக்குண்டான இடம், தொழில் சார்ந்த இடம் தான் பத்தாம் வீடு. இந்த பத்தாம் வீட்டில் குரு பகவானுடைய பார்வை படக்கூடிய காலங்கள் எல்லாம் தொழிலில் ஒரு நல்ல அபிவிருத்தி இருக்கும். ரொம்ப நாளாகவே நான் வேலையெல்லாம் வேண்டாம், இந்த வேலையை விட்டுட்டு நான் புதிதாக சுய தொழில் ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் இருக்குது, ஆனால் எனக்கு கைகூடி வரல, இப்படியெல்லாம் நினைத்த தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் பாருங்கள், இருக்கக்கூடிய வேலையில் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு சுய தொழிலுக்கு உண்டான முயற்சிகளெல்லாம் செய்வாங்க. இந்த சுய தொழிலில் ஒரு அபிவிருத்தியும் ஏற்படக்கூடிய காலங்களாக இருக்குது. இந்த காலகட்டங்களில் தான் தொழில் மாறுறது அல்லது இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு புதிதாக புதிய தொழிலை உருவாக்குறது, சுய தொழிலுக்கு உண்டான முயற்சிகளில் வெற்றி அடைகிறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் தான் ஏற்படும். எப்பொழுதுமே குரு பகவான் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஆறு எட்டு பன்னெண்டு இந்த ஸ்தானங்களுக்கெல்லாம் வரும்பொழுது கொஞ்சம் சிறப்பான பலன்லாம் இருக்காது. இப்போது இந்த காலகட்டங்களை கவனமாக இருக்கணும். எப்பொழுதெல்லாம் குரு பகவானால் சிறப்பான பலன்கள் இல்லைன்னு நம்ம கவனிக்கிறோமோ, ஜோதிடத்தில் குறிப்புகள் எடுத்து பேசுகின்றோமோ, அப்பொழுதெல்லாம் பாருங்க, இந்த சரியில்லாத நேரத்தில் அடுத்த வளர்ச்சிக்குண்டான காலகட்டத்தை இந்த சரியில்லாத காலகட்டத்தில் தான் அமைப்பார். அடுத்தது உங்களைய என்ன வளர்ச்சிக்கு உயர் உயர்த்தணுமோ, எந்த வளர்ச்சிக்கு நோக்கி உங்களை நகர்த்தணுமோ அதற்குண்டான வேலையை இந்த கொஞ்சம் சரியில்லாத காலகட்டங்களில் தான் நடத்துவார். ஆகையினால இந்த குரு பகவான் ஆறில் இருக்கிறாருங்கிறனால நீங்கள் ரொம்பலாம் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது வேலையில் ஏதாவது குழப்பங்கள் இருக்குன்னா சுயதொழிலுக்கு உண்டான முயற்சியை உங்களை எடுக்க வைக்கிறாருங்கிறது தான் உண்மையும் கூட. அதில் வெற்றியும் அடைவீர்கள்ங்கிறது தான் உண்மை. எப்பொழுதும் தனுசு ராசி உங்களுடைய ராசிநாதனே குரு பகவான் தானே. அப்போ வெற்றியினுடைய உச்சம் உங்களுடைய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து நன்மையான பலன்கள் தான் நடக்கும். பன்னெண்டாம் வீட்டிலே குரு பகவானுடைய பார்வை இருக்கு. பன்னெண்டுன்னு சொல்லக்கூடியது விரயஸ்தானம். இந்த விரயஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை விழுகின்ற காலங்களில் எல்லாம் பாருங்க, சுப விரயங்களை ஏற்படுத்திக்கலாம். வீட்டில் பார்த்தீங்கன்னா வீடு கட்டாமல் இருக்கும், நான் இடத்த வாங்கிட்டேன், எனக்கு நேரம் நல்லா இருந்து ஏழரை முடிஞ்சது, எனக்கு நல்லா இருக்குது, இடமெல்லாம் வாங்கியிருக்கேன், ஆனால் வீடு கட்ட முடியலையே, எனக்கு இதற்காக ஒரு நான் நினச்ச மாதிரி வீடு கட்டி ஒரு பெரிய அளவில் நான் நினைக்கிற மாதிரி கட்ட முடியல, இது மாதிரிலாம் நினச்சிட்டு இருந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் சுப விரயமாக அவங்க எந்த அளவுக்கு லக்ஸூரியாக, எந்த அளவுக்கு ஆடம்பரமாக கட்டணும்னு நினச்சாங்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் ஒரு அற்புதமான காலகட்டம். வீடு கட்டுவதற்கு வீடை வந்து ஆடம்பரமான வீடு, அதே போல் வாகனங்கள் கொஞ்சம் சிறப்பாக வாங்குறது. சின்னதாக ஒரு வாகனம் வச்சுருந்தேன், இதை மாற்றிட்டு வேற ஒரு புது வாகனம் வாங்குறேன். வெளிநாட்டில் தொழிலுக்கு உண்டான முயற்சி, தொழிலுக்காக நான் வெளிநாடு போனேன், அந்த முயற்சியில் எனக்கு ஒரு அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைச்சது. வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் எனக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சது, நான் வேலையை இன்னும் உயர்வுபடுத்த போகிறேன். இந்த மாதிரி காலகட்டங்களுக்கு முதலீடு செய்வதற்கு இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். நல்லா கவனித்து பாருங்களேன், பன்னெண்டில் குரு பகவானுடைய பார்வை கிடைச்சுன்னா விரயம்னு சொல்லி பயந்துக்க வேண்டியதில்லை. இதை சுப விரயமாக மாற்றக்கூடிய அமைப்பு நம்மிடம்தான் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனே குரு பகவான் தான். அந்த முழு சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் எந்த இடத்துலையும் உங்களை கீழே விட போகிறதில்ல, உயர்வான நிலைக்கு தான் கொண்டுட்டு போக போகிறார். சரி, விரயங்கள் நடக்கும், வேலையில் ஒரு சின்ன குழப்பங்கள் எல்லாம் இருக்குன்னு சொன்னாலும் தொழிலை எப்படி உருவாக்குவோம், இதற்கு நமக்கு என்ன வேணும்? பொருளாதாரம் வலுவாக இருக்கணும். அதே போல் பொருளாதாரத்தினுடைய வரவு நல்லா இருக்கணும். உங்கள் குடும்பத்தில் ஒரு நிறைவான சூழ்நிலை இருக்கணும். அப்படின்னா தான் நம்மளால் தொழிலை உருவாக்க முடியும். அப்போது குரு பகவானுடைய பார்வை, ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீடாகிய மகரத்தில் விழுகுது. தனஸ்தானத்திலே குரு பகவானுடைய பார்வை. இந்த இடத்துல பாருங்களேன், அந்த பார்வை கிடைச்ச உடனே அந்த இடம் பலமாயிடுது. அப்போ தொழிலுக்கு தேவையான முதலீடு செய்கிறோம், தொழிலுக்கு தேவையான திட்டங்களுக்கெல்லாம் ஒரு பொருளாதாரத்தினுடைய வரவு அருமையான காலம். இந்த காலத்தில் நம்ம ஒரு தொழில் செய்கிறோம், உள்ள இடத்துல முதலீடு செய்கிறோம், இந்த இடத்துல தான் ஒரு மிஷினரிஸ் கொண்டு வந்து இறக்க போகிறோம். இந்த மாதிரிலாம் பல சிந்தனைகளில் இருந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் போதிய அளவுக்கு பொருளாதாரத்தினுடைய வரவு இருக்கும். பொருளாதாரம் வந்து தான் நமக்கு விரயமாக போகுது. அதே போல் பொருளாதாரத்தினுடைய வரவு வச்சு தான் நம்ம தொழில்கள் எல்லாம் உருவாக்க போகிறோம். ஒரு அற்புதமான காலம்தான். குரு ஆறில் மறைகிறதுனால உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானை டெய்லி நினச்சி ஒரு ஒரு நிமிடத்திலிருந்து மூன்று நிமிடங்கள் வரைக்கும் தியானம் செய்யுங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலையே, நீங்கள் படுத்திருக்கக்கூடிய பெட்ரூம்லேயே இந்த வேலையை செய்யலாம். எந்திரிச்சு முதல்ல கண்களை மூடி அந்த இறை சக்தி, அந்த இறை நிலையில் ஒரு தொடர்பை வச்சுக்கிட்டு அங்கிருந்து வரக்கூடிய சக்திகளை உங்களுடைய உச்சியின் வழியாக உள்ள ஈர்த்து, உங்களுக்காக மட்டுமல்ல, குரு எப்பொழுதும் பொது காரியங்களுக்கு உண்டான கிரகம். எனக்காக மட்டும் நான் வேண்டிக்கிட்டேன்னு இல்லாமல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக என்னுடைய வேண்டுதலோடு சேர்த்து ஒரு நிமிடம் இந்த உலக மக்கள் நல்லா இருக்கட்டும்னு வேண்டிக்குங்க. இந்த பொது நலமான எண்ணம் உங்களுடைய வாழ்வில் படிப்படியாக உயர்வுகளை ஏற்படுத்துங்கிறது தான் உண்மை. நிச்சயம் மாற்றத்திற்குண்டான வருடமாக இந்த குரு பெயர்ச்சி அமையும் தனுசு ராசி நண்பர்களுக்கு. நாம் ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்கிறோம். இதில் என்னென்ன இருக்குது? இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும், நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில், அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்திருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? இந்த மாற்றம் யாரால் நடக்கும்? அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா? அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா? என்ன செய்வோம்? நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தியாகணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இப்படியெல்லாம் வேண்டிக்குவோம். இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், வழிபாடுகள் எல்லாம் செய்வோம். இதே போல இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது, நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே, இறை சக்தியே, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே. நம்மளுடைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். செய்வோம், மாற்றம் நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே.